ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு வந்து பார்க்க போறது என்ன அப்படின்னா டே த்ரீயோட ஸ்டார்டிங் தான் பார்க்க போறோம். ஆரம்பமே அமக்கலமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்டிங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்து கேட்டிருக்காங்க, டெலிவரிக்கு ஃப்ரீ டெலிவரி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப ஹாப்பி. நிறைய நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்க. நாங்கெல்லாம் டைரெக்டாக வந்து வாங்குவோம்னு சொல்லியிருக்கீங்க. உங்க சப்போர்ட்டுக்கு ரொம்ப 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 நன்றி. உங்களால் மட்டும்தான் அடுத்து அடுத்து நாங்கள் என்ன கொடுக்கலாம் கஸ்டமர்ஸ்க்கு இந்த சீசன்ல யூக்கலைஸ் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு கார்டன் வச்சிருக்கிறவங்களா இருக்கட்டும், maadithottam வச்சிருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை வந்து விவசாயம் பண்ற எல்லாருக்குமான ஃப்ரீ ஆஃபர்ஸை நம்ம மொத்தமாக அனௌன்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கேற்ற மாதிரி அவங்கவுங்க அழகாக பிரித்து வாங்கிக்கிறாங்க. ரொம்ப எனக்கு ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா அப்சர்வ் பண்ணியிருக்கிறாங்க, அந்த அளவுக்கு நல்லா கேட்குறாங்க கஸ்டமர்ஸ். எனக்கு வந்து இதை மட்டும் கொடுங்க, பை டூ கெட் ஒன் மட்டும் எனக்கு கொடுங்க அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக கேட்டு வாங்குறீங்க. அதுக்கும் ஏற்ற மாதிரி வந்து சில பேர் என்ன கேட்குறீங்கன்னா, உங்கள் ஏரியா ஃப்ரீ டெலிவரிக்கு உங்கள் ஏரியா நேம் சொல்லிட்டு எனக்கு அதுக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. தயவுசெய்து அந்த ஒரு விஷயத்துல மட்டும் நல்லா கவனம் வச்சுக்கோங்க. ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி. பட் அந்த டிஸ்டன்ஸ் லிமிட் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் எது அப்படின்னா இருபது கிலோமீட்டர் இருக்கணும் உங்கள் ஏரியா. எங்கள் போரூர்லேருந்து நீங்கள் இருபது கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ டெலிவரி வித்தின் எ வீக்கில் நாங்கள் கொடுப்போம். ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு அப் அண்ட் டவுன் ஃபார்ட்டி கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு முப்பது கிலோமீட்டரில் இருக்கீங்க அப்படின்னா இருபது கிலோமீட்டருக்கான காஸ்ட்டை நான் விட்டுருவேன். அதுலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா வருதா, ஸோ அதுக்கு நீங்கள் பே பண்ணி தாங்க ஆகணும். தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன்றது இன்னைக்கு எவ்வளோ பெரிய ஸ்கேமாக போயிட்டு இருக்கு அப்படின்றது நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. பக்கத்து தெருவுக்கு நீங்கள் புக் பண்ணீங்கன்னா கூட இரநூறுவா முந்நூறுரூவா ஒரு பொருளை ஏற்றி இறக்குனாலே அந்த காசு நம்ம பே பண்ணுற சுச்சுவேஷனில் தான் இருக்கும். நீங்கள் போர்ட்டலில் செக் பண்ணிக்கோங்க, ரேபிடோவில் எதில் வேணால் செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கான காஸ்ட்டு நாங்கள் சொல்கிற லிமிட்ஸை விட அதிகமாக போனால் தான் நாங்கள் கேட்போம். அதை கவனம் வச்சுக்கிட்டு ஆர்டர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டே த்ரீல ஆஃபர் வந்து நேற்று டே டூவில் ஆஃபரவே நான் சொல்லலை. ஏன்னா கொஞ்சம் கஸ்டமர்ஸ் இருந்துகிட்டே இருந்தாங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு. இன்னைக்கு கஸ்டமர் வந்துட்டு போயிட்டாங்க. அடுத்த கஸ்டமர் வர்றதுக்குள்ளே நம்ம buy two get one buy three get one explain பண்ணி பார்த்துடலாம். இப்போ வந்து buy two get one products தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயோமிக்சர் ஒரு கிலோ, அஞ்சு கிலோ, பத்து கிலோ, ஓகேங்களா? ரெண்டு வாங்கினீங்கன்னா ஒன்று ஃப்ரீ வந்துடும். அடுத்ததாக சீவ்டு மென்யூர். சீவ்டு மென்யூர் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பேக்கிங்கில் ரெண்டு வாங்கினீங்கன்னா ஒன்று free. Root care, perlite, groundnut cake அதுவுமே அதே மாதிரி தான், ரெண்டு வாங்கினீங்கன்னா ஒன்று ஃப்ரீ. மஸ்டர்ட் கேக்கும் ரெண்டு வாங்கினா ஒன்று ஃப்ரீ. வெர்மி கம்போஸ்ட் வந்து ஒரு கிலோ, அஞ்சு கிலோ, பத்து கிலோ ரெண்டு வாங்கினீங்கன்னா ஒன்று ஃப்ரீ. புதுசாக அந்த கஸ்டமர் நேற்று ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா பயோமிக்சர் நான் அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணியிருந்தேன் க்ரோத்துக்கு. அப்போ வந்துட்டு அவர் கேட்டார், அஞ்சு கிலோ வந்து நான் எடுத்துக்கிறேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி சார், ரெண்டு வாங்கினா ஒன்று ஃப்ரீ, அதில் ஒரு கிலோவில் எடுத்துக்கிறீங்களா இல்லை நீங்கள் வந்துட்டு அஞ்சு கிலோ ஒரு பேக்காகவே போதுமா அப்படின்னு கேட்டேன்.
அஞ்சு கிலோ பேக்குன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், இந்த மாதிரி ஆஃபர் இருக்குது சார், ரெண்டு கிலோ வாங்கினீங்கன்னா ஒரு கிலோ ஃப்ரீ வரும், நாலு கிலோவாக எடுங்க, உங்களுக்கு வந்து ரெண்டு கிலோ ஃப்ரீயாக வரும் அப்படின்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறம் ஓகே மேம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டாங்க. ஸோ வர்றவங்களுக்கு நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம், இங்கே கவுண்டரில் இருக்கிறவங்க கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கிறாங்க கஸ்டமர்ஸ். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நீம் ஆயிலு, நீம் ஆயிலு, ரிப்பலு, ஃபோலிகானு, அதுக்கப்புறம் கேஸ்ட்ரல் ஆயில், இலுப்பன் ஆயில், இது எல்லாமே ஒன் லிட்டர் பேக்கிங்கு, ரெண்டு வாங்கினா ஒன்று ஃப்ரீ. இது எல்லாமே பெஸ்ட்டுக்குரியது. இதில் வந்து கிரவுண்ட்நட் கேக்கும் மஸ்டர்ட் கேக்கும் வந்து பார்த்தீங்கன்னா க்ரோத்துக்கு சப்போர்ட் பண்ணுறது. தென் பெர்லைட்டு, சிவ்டு மென்யூர், இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பெர்லைட் வந்து உங்களுக்கு வாட்டர் அப்சர்ப்ஷனுக்கு, சிவ்டு மென்யூர் க்ரோத்துக்கு. அதே மாதிரி ரூட் கேர் வந்து பார்த்தீங்கன்னா க்ரோத் ப்ளஸ் வந்து நம்ம அந்த ரூட்டை பாதுகாக்கிறதுக்கு, ஓகேங்களா, எந்த செடியாக இருந்தாலும் அதுக்கு. பயோமிக்சரும் வர்மி கம்போஸ்டும் க்ரோத்துக்கு. ஸோ இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி நான் கொடுத்துருக்கேன் இந்த வாட்டி. ரொம்ப யூஸ்ஃபுல்லான இந்த ஆஃபர் உங்களுக்கு தேவை அப்படின்னா நாங்கள் கொடுத்துருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலை நான் வந்து என்ன அப்படின்னா, ஒரு ஒரு கடையில் இந்த ப்ராடக்ட்லாம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கண்டிப்பாக கிடைக்குங்க. அங்கே இடம் ரொம்ப சின்னது. நாங்கள் இங்கேருந்து அங்கே கொடுத்து அனுப்புகிற ப்ராடக்ட்ஸ் மட்டும்தான் அங்கே வச்சுக்க முடியும். சப்போஸ் நீங்கள் அந்த நியரஸ்ட் பிளேஸில் இருக்கிறீங்க அப்படின்னா அங்கே ப்ராடக்ட்ஸ் இல்லை அப்படின்னா நாங்கள் கொடுத்து அனுப்புனதுக்கப்புறம் வந்து வாங்கிக்கோங்க, சரிங்களா? இல்லைனா அங்கே பில் போட்டுட்டு வந்து கூட ப்ராடக்ட்டை இங்கே எடுத்துக்கோங்க. எப்படி வேணால் நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த கடை ரொம்ப குட்டி, அந்த ஒரு ரீசனால தான் நிறைய பக் எங்களால் அங்கே வைக்க முடியல. அங்கேயுமே இதே ஆஃபர்ஸ் வந்து கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கும், சரிங்களா? அடுத்ததாக வந்து ஸோ பை த்ரீ கெட் ஒன்ல என்ன ப்ராடக்ட் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பை த்ரீ கெட் ஒன்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெகுலராக வந்து பிகினர்ஸாக இருக்கட்டும், இல்லை புதுசாக நான் இது வரலும் ஒர்க்கே பண்ணதில்லை, கார்டன் ஒர்க்கே நான் பண்ணதில்லை, எனக்கு செடி வைக்கணும்னு ஆசையாக இருக்குது, நான் வந்து maadithottam வைக்க போகிறேன் அப்படின்றவங்க எல்லாருக்குமே இது ரொம்ப ஆப்டான ஒரு ஆஃபர். ஏன்னா இதில் வந்து வெர்மி கம்போஸ்ட் இருக்கும், பாட் மிக்ஸ் இருக்கும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் சாயில் இருக்கும், ஃபார்மேட் மென்னூர் இருக்கும், எல்லாமே இருபத்தஞ்சு கிலோ மூட்டை இருக்குங்க. ஒரு ஆறு ஐட்டம் இருபத்தஞ்சு கிலோ மூட்டை இருக்கும். அந்த இருபத்தஞ்சு கிலோ மூட்டை மூணு வாங்குனீங்கன்னா ஒன்று ஃப்ரீ, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நீ இழுப்பன் கேக்கு, கேஸ்ட்ரோ கேக்கு, புங்கன் கேக்கு, இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன், நீம் கேக்குக்கு மாற்றா பயன்படுத்துறது. ஓயாம நீம் கேக் மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னா அந்த டேஸ்ட்டுக்கு பூச்சிங்க பழகிரும். நீங்கள் மாற்றி மாற்றி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பூச்சி திரும்பி வந்து என்ன ஆகாது, உட்காராது. ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, சங்கு பூச்சி வருது எங்களுக்கு, சங்கு பூச்சிக்கு என்ன வந்துட்டு மருந்து அடிக்கிறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நீம் ஆயில் கொடுங்க, இல்லைன்னா நீம் கேக்கை வந்து உங்கள் மண்ணில் கலந்து விடுங்க, சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூச்சி, வெள்ளைப்பூச்சிக்குமே இந்த மாதிரி கேஸ்ட்ரோ கேக்கு, புங்கன் கேக்கு, இழுப்பன் கேக்கு எல்லாமே வந்து நீங்கள் ஆயிலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆயிலுமே நான் ஆஃபரில் கொடுத்துருக்குறேன். கேக்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். பல விதமான பெஸ்ட்டுங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரே எஃபெக்ட் இதில் இருக்குது, சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க. ஏற்கனவே நான் வச்சிருக்கிறேங்க செடி கொஞ்சம் அதெல்லாம் எடுத்துட்டு புதுசாக போடணுன்னா அந்த மண்ணை எடுத்துட்டு இந்த இதில் இருக்க ரெட் சாயில், பாட் மிக்ஸ் இதெல்லாம் வாங்கி, ஃபார்மேட் மென்யூர் இதெல்லாம் வாங்கி நீங்கள் இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணி புதுசாக போட்டு செடிங்க விதைங்க புதுசாக போட்டு ஆரம்பிக்கலாம். முக்கியமாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா சீடுக்கும் ஆஃபர் கொடுத்துருக்குறேங்க. சீடுமே வந்து மூணு சீடு வாங்கினா ஒரு சீடு ஃப்ரீ. புதுசாக நியூ வெரைட்டி கூட ஒரு ரெண்டு மூணு வந்திருக்கு. சீட்ஸில் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த ஆஃபர் பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா ப்ளீஸ் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள், இல்லை ஆன்லைன்லேயுமே ஆஃபர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.